காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் விஎஸ்டி பவர் டெல்லர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இதனுடைய உரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்க மனம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் விஎஸ்டி சக்தியில் நூற்றி முப்பது டிஐ மாடல் பவர் டெல்லர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய ஹெச்பி பதிமூணு ஹெச்பி வந்து வருங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் இந்த பவர் டில்லருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் விழுப்புரத்தில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க விஎஸ்டியில் பதிமூணு ஹெச்பியில் பவர் டில்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்து கொள்ளலாம் இதே போன்று எங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் ட்ரில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து மாணவ சாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு இன்னைக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய காங்கேயம் காளை டிராக்டர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே